அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. Saraswati Puja 2025 October மாதத்தின் முதல் நாள், புரட்டாசி மாதத்தின் 15ஆம் நாள் புதன்கிழமையில இந்த வருடம் சரஸ்வதி பூஜை வருது. இந்த நாள்ல நீங்க வணங்க வேண்டிய நேரம், அதாவது சரஸ்வதி அம்மன் முன் ஏழடிக்கு நீங்கள் வணங்க வேண்டிய நேரம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல 100 பெற்றோர்களை நீங்க கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சீங்க அப்படின்னா 95 பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயம், என் குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது இல்லைங்க, படிக்கிறதுல கவனம் செலுத்துறது இல்லை, எப்ப பார்த்தாலும் செல்போனே வாழ்க்கைன்னு இருக்கிறாங்க, இல்லைன்னா தீய பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இத மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் அதை வெளியில சொல்றதுக்கு சங்கடப்பட்டு சொல்ல மாட்டாங்க. நம்ம பிள்ளையை நம்மளே எப்படி சொல்றது, நம்ம எப்படியாவது சரி பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாருமே இந்த நாள்ல நீங்க உங்க குழந்தைங்க இப்படி இருக்காங்களே அப்படிங்கிற மனநிலையை நீங்க முதல்ல மாத்தணும் அப்படின்னா தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. அவங்க அப்படி இருக்கிறதுனால தானங்க எங்க மனநிலை அப்படி இருக்கு அப்படின்னு கண்டிப்பா குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அந்த மனநிலையிலிருந்து நீங்க விடுபட்டாதான் அவங்கள நீங்க சரி பண்ண முடியும். குழந்தைங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கிறத நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதை சரி பண்ண முடியாது. அதை எப்படி சரி பண்ணலாம், வழிபாட்டின் மூலம் எப்படி சரி பண்ணலாம், ஆன்மீக ரீதியா எப்படி சரி பண்ணலாம், அறிவியல் ரீதியா எப்படி சரி பண்ணலாம்னு பெற்றோர்கள் ஒவ்வொருத்தரும் யோசித்து குழந்தைகள் மேல கோபப்படாம அக்கறை காட்டி சரி செய்யுங்க. நிறைய பேர் அக்கறை காட்டுறாங்க, ஆனா அதுக்கு முன்னாடி கோபம் அதிகமா வந்துடுது. அதனால பெற்றோருக்கும் குழந்தைக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் ஒரு சுமூகமான உறவா இருக்கிறது இல்லை. ரெண்டு பேருக்குமே அடிக்கடி கோபம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு, நிறைய பெற்றோர்கள் குழந்தைகளை பார்த்து நீ உருப்படவே மாட்ட, நீலாம் என்கிட்ட உருப்பட போற அந்த வார்த்தையை கண்டிப்பா கேட்டுட்டு இருக்கிற ஒரு அம்மாவோ அப்பாவோ நீங்களே கூட உங்க குழந்தைய சொல்லியிருப்பீங்க. இதை மாதிரி வார்த்தைகள் எல்லாம் குழந்தைகளை சொல்லாதீங்க. உங்களை மட்டுமே நம்பி இந்த உலகத்திற்கு வந்தவர்கள் குழந்தைகள். அவங்கள சரிப்படுத்துறதுக்கு நிறைய ஆன்மீக வழிபாட்டு சூட்சுமங்கள் இருக்கு. நம்ம சேனலும் நான் தொடர்ந்து அதை பத்தி பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அது மட்டுமல்லாது பரிகாரங்களும் செய்யலாம். உங்க குழந்தைகளுக்காக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல பூஜை செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எப்பவுமே பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப சிறப்புங்க. அதுவும் சரஸ்வதி பூஜை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க வழிபாட்டு செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு அடுத்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில 9:15 to 10:15, அதன் பின் 10:45 to 11:45, மாலை பொழுதுல 4:45லேருந்து 5:45, அதன் பின் மாலை 6:30லேருந்து 7:30.
இந்த நேரத்துல பூஜை அறையில சரஸ்வதி அம்மனுடைய திருவுருவ படத்தை வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு மனைப்பலகை வச்சு உங்க குழந்தைங்களுடைய புத்தகம், நோட்டு, பேனா, பென்சில், அவங்க வந்து லேப்டாப் மூலமா ஏதாவது விஷயத்தை கத்துக்கிறாங்க, ஆன்லைன்ல கத்துக்கிறாங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்க பூஜை அறையில கண்டிப்பா வைக்கணும். வச்சுட்டு அம்பாள் முன்னாடி கண்டிப்பா வைக்க வேண்டிய இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சளால் ஆன பிள்ளையாரை கண்டிப்பா வைக்கணும். மஞ்சளால் ஆன பிள்ளையார் வைத்து அருகம்புல் சாற்றி இந்த ஒரு மந்திரத்தை உங்க குழந்தையவே உட்காந்து பூஜை அறையில அமர்ந்து இந்த மந்திரத்தை 11 முறை சொல்ல சொல்லுங்க. அவங்களுடைய ஒவ்வொரு நாள் ஆக்டிவிட்டிலையும் மாற்றத்தை நிச்சயமா நீங்க பார்க்க முடியுங்க. சரஸ்வதி தேவிக்குரிய மூல காயத்ரி மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியும் வச்சிருக்கேன். ஓம் வாக் தேவேஷி வித்மகே விரிஞ்சி பதன்யேஷ தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 11 தடவை சொல்ல சொல்லுங்க. அந்த பிள்ளையார்கிட்ட உட்காந்து வாசனை மிகுந்த பூக்களை கையில் எடுத்துக்க சொல்லுங்க. அந்த பூக்களை அந்த பிள்ளையார் மேல போட்டு இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. ஏழடுக்கி நீங்க வழிபாடு செய்யக்கூடிய நாள்ல உங்களால முடிந்த அளவு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு, புத்தகம், பேக் இதை மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி இந்த நேரத்துல நீங்க சரஸ்வதி பூஜை என்று வழிபாடு செய்தால் உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் உண்டாகும். இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.